தான் பையன் மேல சந்தேகப்பட்டு கன் எடுத்து சுடலான்னு போவாரு. ஆனா அதுக்குள்ள அந்த பையனோட அம்மா வந்து அதை தடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலைல நான் பண்ணது தப்புன்னு வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. தென் அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டூர் மாதிரி வெளியே போறாங்க. இப்படி டூர் போற இடத்துலயாவது எப்படியாவது தான் அப்பாவை கொலை பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறான் அந்த பையன். ஆனா அதுக்கு முன்னாடி சிட்டில உள்ள போலீஸுக்கு தான் அப்பாவை கொலை பண்றது எப்படியோ தெரிஞ்சிருது. அவங்க ஒரு ஃபேக்ஸ் அங்கிருந்து அனுப்புறாங்க. அந்த ஃபேக்ஸை அந்த பையனோட அம்மா பார்த்துட்டு எப்படியாவது தான் புருஷனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போவாங்க. பட் அந்த இடத்துல அவங்க அப்பாவை சுடுறதுக்கு பதிலாக தவறுதலா அவங்க அம்மாவை சுட்டுருவான். தென் அதுக்கப்புறம் அங்கிருந்து எப்படியோ அவன் தப்பிச்சு போயிடுறான். தென் அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ஒரு பெரிய டேம் ஒன்று ஓபன் பண்றதுக்கு ஹையர் ஆபீசர்ஸ் எல்லாம் அங்க வருவாங்க. இவங்க வர வழியிலேயே அந்த பையனும் அந்த டெரரிஸ்ட் கும்பலும் சேர்ந்து இவங்களை அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்றது தன்னோட பையனு தெரிஞ்சும் அவனை சுடாம அங்கிருந்து எப்படி அவனை தப்பிக்க வச்சிடறாரு அவரு. இந்த அட்டாக்ல ஹீரோவோட பையன் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு போயிருவான். ஆனா அந்த பையனை வளர்த்த அவங்க அப்பா வந்து மாட்டிக்குவாரு. தென் அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட ஹீரோயினி சொல்றாங்க, நம்ம பையன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், அவனை எப்படியாவது காப்பாத்தி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. டேம் ஓபன் பண்றதுக்காக அங்க உள்ள பொதுமக்கள் அண்ட் ஹையர் ஆபீசர்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த கூட்டத்துல நிறைய இடத்துல பாம்பு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோக்கு எப்படியோ தெரிய வருது. பாம்பு யாரு வச்சிருக்கான்னு தேடி போய் பார்க்கும்போது அது தான் பையன் தான் அப்படின்னு தெரிய வருது. நீ இவ்வளவு தூரம் பண்றதுக்கு காரணம் நான் தானே, உன் கையாலே என்னை கொன்று அப்படின்னு தான் பையன்கிட்டே அப்பா கேக்குறாரு. அதுக்குள்ள அந்த பையனை டெரஸ்ட் கும்பல் வந்து சுட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளவு தூரம் நம்ம டெரஸ்ட் கும்பல் கூட இருந்து பண்ணது எல்லாம் தப்பு தான் அப்படின்னு. இந்த வீடியோவோட ஸ்டோரி புரியல அப்படின்னா பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு வந்து இதை பாருங்க.